செத்து போகிறான். செத்து போன உடனே அது ஒரு கஸ்டோடியல் டெத்துன்று செய்தி வெளியே வருகிறது. செய்தி வெளியே வருவதற்கு முன்னால் இதே போல காவல்துறை அதை மூடி மறைக்கட்ட முயற்சி செய்கிறது. என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்பவும் பாருங்க, உளவுத்துறை வந்து அடிச்சு கொண்டாங்கன்றது தகவல் தருது. ஜிவால் வந்து அதெல்லாம் இல்லைன்ட்டு இவர் ஒரு அறிக்கை தர்றாரு. ஜிவால் கொடுக்குற அறிக்கையை போய் அப்படியே படிக்கிறார். இவர் வாந்தி எடுத்தார், இவருக்கு மாலை பூரி உருளைக்கிழங்கு கொடுக்கப்பட்டது, வாயு தொல்லையின் காரணமாக வாந்தி எடுத்தார்னு படிக்கிறாரு. வெக்கமே இல்லாமல் அசம்பிளியில் படிக்கிறாரு. அப்போ அது உண்மையாக இருந்திருக்கணும்ல. போஸ்ட்மார்ட்டத்துக்கு போன உடனே இருபத்தெட்டு காயன்னு வருது. மறுநாள் வந்து சார் இது மாதிரி கஸ்டோடியல் டெத்தெல்லாம் நான் பொறுத்துக்க மாட்டேன்னு படிங்க சார்னு எழுதி கொடுக்குறேன். அதையும் படிக்கிறாரியா. திராவிட மாடல் ஆட்சியில் இது போன்ற கஸ்டடி டெத்து சம்பவங்களை இந்த அரசு பொறுத்து கொள்ளாது, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மறுநாள் படிக்கிறார். ஒரு முதலமைச்சருக்கு கோவம் வந்திருக்கணுமா இல்லையா? ஏன்டா டே என்ன அசம்பிளியில் பொய் சொல்ல வச்சிட்டீங்களேடா, நேற்று தானடா படித்தேன் வாந்தி எடுத்தான்ட்டு, வாந்தி எடுத்து செத்துட்டான்ட்டு, இன்னைக்கு வந்து உடம்புல இருபத்தெட்டு காயன்னு சொல்றீங்களேடா, எவன்டா அந்த மொதல் அறிக்கை எவன்டா எழுதி கொடுத்தது சொல்லணுமா இல்லையா? நம்பர் நீங்கள் ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸ் ஆகுறீங்கன்னா நீங்கள் என்ன சார் சீஃப் மினிஸ்டரு? அப்போ உங்களுக்கு ஆட்சி நடத்த தகுதி இல்லை, அறிவு இல்லைன்னு தானே அர்த்தம்.